அதிகாரம் 7. ஃபஸ்ட்டு என்னதுன்னா, பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடுக்கக்கூடாது, முத்துக்களை பன்றிகள் முன் போடக்கூடாது. அப்படி முத்துக்களை பன்றிகள் முன் போட்டால் அது என்ன பண்ணும்னா, காலால் அதை மிதித்து திரும்பி கொண்டு உங்களை பீறி போடும். அடுத்தது ரெண்டாவது, கேளுங்கள் அப்பொழுது தரப்படும். சரியா? யாருக்கு கொடுக்கப்படும்னா கேட்கிறவனுக்கு. யார் பெற்றுக்கொள்கிறான்? கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். யார் கண்டடைகிறான்னா தேடுகிறவன் கண்டடைகிறான். யாருக்கு திறக்கப்படும்? தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். அடுத்தது மூன்றாவது, ஜீவ வாசல். ஜீவனுக்கு போகக்கூடிய வாசல் எப்படி இருக்கும்னா இடுக்கமும் நெருக்கமுமா இருக்கும். இந்த வாசல் வழியாக கொஞ்சம் பேர் தான் போவாங்க. ஆனால் கேட்டுக்கு போகிற வாசல் எப்படி இருக்கும்னா விரிவும் விசாலமுமா இருக்கும். இந்த வாசல் வழியாக நிறைய பேர் போவாங்க. ஏன்னா அது ரொம்ப ஈஸி, நல்லா விசாலமாக இருக்கா, அதனால் ஈஸியாக போவாங்க. ஆனால் கேட்டுக்கு போகிற வாசல் வழியாக போனால் நரகத்துக்கு தான் போக முடியும். ஜீவனுக்கு போகிற வாசல் ரொம்ப கஷ்டம், இடுக்கமாக நெருக்கமாக இருக்கும். ஆனால் நம்ம அது வழியாக தான் போகணும், கஷ்டமான வழியாக தான் நம்ம போகணும். அப்போ தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அடுத்தது கள்ள தீர்க்கதரிசி. ஏசப்பா கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கள்ள தீர்க்கதரிசி எப்படி உங்கள்கிட்ட வருவான்னா, ஆட்டு தோலை போத்திக்கிட்டு வருவான். ஆனால் அவனுடைய உள்ளத்தில் என்ன இருக்கும்? பட்சிக்கிற ஓநாய். அவன் உள்ளம் எப்படி இருக்குன்னா பட்சிக்கிற ஓநாய். ஆட்டுத்தோல் போட்டு ஆட்டுக்குட்டி மாதிரி நல்லவை மாதிரி வருவான் அந்த கள்ள தீர்க்கதரிசி. ஆனால் அவனுடைய உள்ளம் பட்சிக்கிற ஓநாய் மாதிரி கெட்டதாக இருக்கும். அதனால் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நல்ல கனி. எந்த மரம் நல்ல கனி கொடுக்கும்? நல்ல மரம் தான் நல்ல கனி கொடுக்கும். கெட்ட மரம் கெட்ட கனி தான் கொடுக்கும். ஒரு மரம் நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி எதை வச்சு அறியலான்னா அதோட கனியை வச்சு தான் அறியலாம். அப்படி நல்ல கனி கொடுக்காத மரம்லாம் வெட்டி அக்னியில் போடப்படும். அதனால் நம்ம நல்ல கனி கொடுக்குறவங்களாட்டு இருக்கணும். அடுத்தது கற்பாறை. யார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான்னா பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. இந்த பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனை ஏசப்பா எதோட ஒப்பிடுறாங்கன்னா கற்பாறையோடு ஒப்பிடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கர்த்தர் சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் எதற்கு ஒப்பாக இருக்கிறான்னா கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாக இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அதே போல் கர்த்தர் சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்யாதவன் எதுக்கு ஒப்பாக இருக்கிறான்? மணலின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பாக இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க.
பெரு மழை பெஞ்சி அந்த வீட்டுக்கு மேலே வெள்ளம் வந்து மோதும்போது என்ன ஆகும்னா, இந்த மணலின் மேல் கட்டிய வீடு முழுவதுமாக அழிஞ்சு போயிடும். ஆனால் எந்த வீடு நிலைத்து நிற்கும்னா, கற்பாறையின் மேல் கட்டின அந்த வீடு நிலைத்து நிற்கும். அதனால் நம்ம ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யணும். செஞ்சால் நம்மளும் கற்பாறையின் மேல் நம்ம வீட்டை கட்டினா புத்தியுள்ள மனுஷனாக இருக்கலாம். இது இவ்வளவும் ஏசப்பா மலை பிரசங்கத்தில் சொன்னது. ஏசப்பாவுடைய போதகத்தை கேட்டு ஜனங்கள் ஆச்சரியப்பட்டாங்க.